சில நேரங்களில் நம்மை விட தோற்றத்தில் பெரியவர்களை, வலிமையானவர்களை எதிர்கொள்ளும் சூழல்களில் நம்மால் இவர்களை வெல்ல முடியுமா என்ற கேள்வி மனதில் எழும். தோல்வி குறித்த எண்ணங்கள் நம்மை பலவீனப்படுத்தும். வெற்றி என்பது தோற்றம் சார்ந்தது அல்ல, ஊக்கம் சார்ந்தது என்பதை உணரும்போது வெற்றி நம் வசப்படும். இக்கருத்து மனதில் பதிவது போல ஊக்கம் உடைமை என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக் குறின் என்று உரைத்துள்ளார். ஊக்கமுடைய புலியிடம் பெரிய யானையும் தோற்றுவிடும் என்பது உண்மைதான். அதே நேரம் எல்லா நேரங்களிலும் புலிக்கு வெற்றி வசப்படுவது கிடையாது. சில நேரங்களில் யானை ஊக்கத்துடன் சண்டையிட்டால் புலியை வெல்ல முடியும். இக்குறளில் தோற்றம், ஊக்கம் இரண்டில் ஊக்கமே பெரிது என்று திருவள்ளுவர் உரைத்தாலும் புலியின் பதுங்கிப் பாய்தல், தொடர்ந்து முயற்சி செய்தல், உடல் வலிமை ஆகிய கூறுகளை நாம் சிந்திக்க வேண்டும். பெரிய தோற்றம், வலிமையான உடல், கூர்மையான தந்தங்கள் இருந்தாலும் யானையின் தோல்விக்கு அதன் பெரிய தோற்றமும் காரணம் என்பதை நாம் உணர வேண்டும். நாம் எதிர்கொள்வோர் எவ்வளவு பெரிய தோற்றத்துடன் இருந்தாலும் வலிமையுடன் இருந்தாலும் அவர்களை எதிர்கொள்வதற்கான தகுதியை, வழிமுறைகளை ஆராய்ந்த பின் அஞ்சாமல் ஊக்கத்துடன் எதிர்கொள்வது வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பது திருவள்ளுவர் கருத்து.